கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிரடியான அமர்கலமான பல விதமான யோகங்களை பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க சனி பகவான் உங்களுடைய ஜென்மத்தில இருந்து பாதத்துக்கு போறாரு பாதத்துக்கு போகும் சனி பகவான் கட்டாயமாக வேலை விஷயத்துல பொருளாதார விஷயத்துல வாழ்க்கை சந்தோஷ விஷயத்துல ஏதாவது ஒரு நன்மையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விதி இருக்கு அதனுடைய அடிப்படையிலயும் சரி ராகு பகவான் இருக்கும் லாபஸ்தானமா இருந்தாலும் சரி உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்குங்க பணம் பல வழிகளில் இருந்து தேடி ஓடி வந்து உங்களை சேரும் நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவிகளும் கிடைக்கும் நீண்ட நாட்களாக வராத பணம் இந்த காலகட்டத்தில் உங்க கைக்கு வரும் ஒரு ஜாக்பாட் மாதிரி அதிர்ஷ்டம் உங்க கிட்டேயே இருக்கும் உங்க கூடயே இருக்கும் கடவுளே உங்க கூட இருப்பார் வேற ஒரு உருவத்துல அவர் உங்க நண்பர் போல இருக்கலாம் உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் ஒரு ஓனரா இருக்கலாம் உயர் அதிகாரிகளா இருக்கலாம் அந்த வகையில கடவுள் உங்களுக்கு உதவி செய்வாரு அதனால தைரியமா இருங்க உங்களுடைய கடமையை மட்டும் கதை கச்சிதமா செஞ்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும் மக்களை சம்பாதிக்கிறதா இருக்கட்டும் சந்தோஷத்தை பலனை கொடுக்கிற மாதிரி இருக்கும் முக்கியமா பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அஷ்டலட்சுமி யோகம் வரும் அப்படின்னு சொல்லாங்க அது என்ன அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னு கேக்குறீங்களா இந்த வீடியோல நான் கண்டிப்பா சொல்றேன் நீங்க பாருங்க வணக்கம் என் அன்புணையர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க உண்மையாவே சொல்ல போனாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆங்கில புத்தாண்டு ரொம்பவே ஸ்பெஷல் காரணம் என்னன்னா அதி முக்கியமான நான்கு கிரகங்களின் பெயர் இந்த வருடத்தின் மத்தியில அதாவது மார்ச் ஏப்ரல் மே இந்த மாசங்கள்ல நட துங்க அது ரொம்பவே விசேஷம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆயுத காரகன் தொழிற்காரகன் சனி பகவானின் கும்ப ராசியில இருந்த மீனராசிக்கு இடம் பெயரும் நிகழ்வு நடக்குது அடுத்தது மே மாசம் பதினான்காம் தேதி பாக்கிய காரகன் தனக்காரகன் பணக்காரகன் குரு பகவானின் அவர் மிதுன ராசியில பதிமூணு மாசங்கள் சஞ்சாரம் செய்ய போறாரு கூடவே மே மாசம் பதினெட்டாம் தேதி அசுர கிரகங்களில் போக காரகன் ராகு பகவான் மற்றும் கேது பகவான் ஆகியோர்களின் இப்படி இந்த அதிமுக்கியமான பலவிதமான கிரகங்கள் பாதுகாக்குதா பலன்களை அள்ளி கொடுத்து பரவசப்படுத்துதா பாதிக்குதா என்பதை பொறுத்துதான் இந்த புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு நான் தர போறேங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மே மாசங்கள்ல அதிமுக்கிய கிரகங்களின் நகர்வுகள் இருக்குன்னு முன்னாடியே சொல்லிட்டேன் அதனுடைய அடிப்படையில முதல் பாதியில சில ராசிகளும் அடுத்த பாதியில சில ராசிகளும்

தொழில்காரகன் சனி பகவான் வராரு கூடவே அறிவை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் வீட்டுக்கு பணக்காரகன் தனக்காரகன் குரு பகவான் வராரு இது எப்படிப்பட்ட அமைப்பு தெரியுமாங்க உங்களுடைய புத்திய பயன்படுத்தி டெக்னாலஜி மூலியமா ஷார்ட் கண்டுபிடிச்சி உங்களுடைய வேலையை எப்படி திறம்பட முடிக்கலாம் அப்படி முடிக்கப்படும் வேலைக்கான வருமானத்தை எப்படி ஈட்டலாம் என்று பல விஷயங்களை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு வழங்க போதுங்க சீக்கிரமாவே சின்ன வயசுல இருக்கிறவங்க கூட பணம் சம்பாதிக்கும் தந்திரத்தை கத்துப்பாங்க வெற்றி பெற்று சாதிச்சவங்க

மாறும் என்பதை பத்தியும் நான் சொல்லி இருப்பேன் பறக்கும் கார்களை பற்றியும் உணவும் வீட்டு உபயோக பொருட்களும் உங்க வீட்டுக்கே வரும் என்பதை பற்றி அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு சொன்ன முதல் புத்தகம் நம்மளுடைய புத்தகம் தாங்க நாங்க புத்தக வடிவத்துல நாற்பது வருஷத்துக்கு மேலாகவே ஜோதிட பலன்களை வழங்கிட்டு இருக்கிறோம் நம்மளுடைய ஆராய்ச்சி நிலையத்தை பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் முக்கியமா இந்த வருஷத்துல இடம் பெயர்ந்து வேற இடத்துக்கு போறது வேலை செய்யற இடத்துல இருந்து வேலை வேலைக்கு போறது தொழில் செய்யறத விரிவுபடுத்துறது புது

நாட்டுக்கு போனாலும் சரிங்க உங்களுடைய சொந்த நாட்டுல சொந்த ஊர்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது பயக்கும் ஏன்னா இன்னும் சில வருடங்கள்ல குறிப்பா அடுத்த ஏழு வருஷத்துல நமது நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அதுல எந்த மாற்றமும் இல்ல சரி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்க போனாக்கா கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிரடியான அமர்கலமான பல யோகங்களை பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க காரணம் இந்த வருடத்தின் மே மாசத்துல இருந்து குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உங்க ராசிய பாக்குறாரு ஒன்பதாவது பார்வனா என்னங்க ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில ஒன்பதில் உச்சம் என்பதுதான் பணப்புழக்கத்தை அதிகரிக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் ஏகப்பட்ட பாக்கியங்களை உங்களுடைய வாழ்க்கையில நிகழ்த்தும் பண வரவை குறிக்கும் தங்க நகைகள் வாங்குறது சொத்து பத்துகளை வாங்குறது இடம் மனை நிலங்களை வாங்குறது இது எல்லாத்துக்குமே காரணகர்த்தாவான குரு பகவான் ஒன்பதுல வரது அதிரடி சரவெடி ஹண்ட்ரட் கேரண்டி உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருடம் ஒரு மைல் கல்லா இருக்கும் போங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க பாத்தீங்க அப்படின்னா கூட இந்த ரெண்டாயிரத்தி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான தடத்தை பதிக்கும் அப்படின்னு சொல்லலாம் கடந்த அஞ்சு வருஷமாவே சனி பகவானால நீங்க படாத பாடு இல்ல சந்திக்காத துரோகம் இல்ல வாங்காத கெட்ட பேர் இல்ல பார்க்காத எதிரிகள் இல்ல பழகாத தோல்விகள் இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி எட்டு திசையிலும் முன்னூத்தி அறுபது டிகிரியிலுமே மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி விழறது போலவே விழுந்துகிட்டே இருந்துச்சுங்க இங்க திருமண பிசினஸ்ல பிரச்சனை இங்க திருமண காதல்ல பிரச்சனை அந்த பக்கம் போனா திருமணத்துல பிரச்சனை மாமியார்

சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க அதில் இருக்கும் இனிமைய ருசிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் பேசும்போது வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா பேசுங்க நான் யார் தெரியுமா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா எவ்வளவு படிச்சிருக்கேன்னு தெரியுமா எவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா நீ என்ன இப்ப வந்த சுண்டக்கா பைய நீ வந்து என்ன கேள்வி கேக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுல நினைக்கிறதா இருக்கட்டும் நேர்பட பேசுறதா இருக்கட்டும் அது எல்லாமே உங்களுடைய நிம்மதியை பாதிக்கும் உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கோ அப்படின்னு சொல்லலாம் நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே சரி எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே சரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அடக்கி வாசிங்க

வேலை விஷயத்துல பொருளாதார விஷயத்துல வாழ்க்கை சந்தோஷ விஷயத்துல ஏதாவது ஒரு நன்மையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விதி இருக்கு அதனுடைய அடிப்படையிலையும் சரி ராகு பகவான் இருக்கும் லாபஸ்தானமா இருந்தாலும் சரி உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்குங்க பணம் பல வழிகளில் இருந்து தேடி ஓடி வந்து உங்களை சேரும் நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவிகளும் கிடைக்கும் நீண்ட நாட்களாக வராத பணம் இந்த காலகட்டத்தில் உங்க கைக்கு வரும் ஒரு ஜாக்பாட் மாதிரி அதிர்ஷ்டம் உங்க கிட்டேயே இருக்கும் உங்க கூடியே இருக்கும் கடவுளே உங்க கூட இருப்பார் வேற ஏதாவது ஒரு உருவத்துல அவர் உங்க நண்பர் போல இருக்கலாம் உங்க வேலை செய்யறவங்களா இருக்கலாம் ஒரு ஓனரா இருக்கலாம் உயர் அதிகாரிகளா இருக்கலாம் அந்த வகையில கடவுள் உங்களுக்கு உதவி செய்வாரு அதனால தைரியமா இருங்க உங்களுடைய கடமையை மட்டும் கதை கச்சிதமா செஞ்சுக்கோங்க வேலை செய்யற இடத்துல கட்டாயமா உங்களுக்கு உயர்வு இருக்குங்க இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச விஷயங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிந்திய வியர்வைக்கு பிரதிபலனாக உங்களுடைய வேலையில பதவி உயர்வா இருந்தாலும் சரி ஊதிய உயர்வா இருந்தாலும் சரி உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு இடமாற்றமா இருந்தாலும் சரி புதிய பொறுப்புகளை கையாள்வதா இருந்தாலும் சரி புதிய வாடிக்கையாளர்களை நீங்க புடிச்சு இழுக்கிறதா இருந்தாலும் சரி உங்களுடைய தொழில நீங்க முன்னேற்றதா இருந்தாலும் சரி புதுசா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னாலும் சரி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க நிறைய டைம் ஃப்ரீயா இருக்கேன் அந்த டைம் நான் உபயோகப்படுத்தி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் டைம்ல ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி வேலை செஞ்சுக்கிட்ட சின்னதா ஏதாவது ஒரு பிசினஸ் ஆன்லைன்லயே செய்யறதா இருந்தாலும் சரி ஏகப்பட்ட விஷயங்களை ஏகப்பட்ட ஐடியாக்களை இந்த காலகட்டத்துல ராகு பகவானும் சரி சனி பகவானும் சரி ஒன்பதாவது இடத்துக்கு வரப்போற போற குரு பகவானும் சரி நிறைய நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில நடத்தி கொடுப்பாங்க

இருக்கும் ஏன்னா குரு பகவான் கையில பணத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்காரு அதை அட்ராக்ட் பண்ண வேண்டியது புடிச்சு இழுத்துக்க வேண்டியது உங்களுடைய கையில இருக்குங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களை நெருங்கி வந்த பிரச்சனைகள் இப்ப விலகி போவோம் அப்படின்னு சொல்லலாம் யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்களோ உங்க தொழிலா இருக்கட்டும் வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும் பக்கத்து வீட்லயா இருக்கட்டும் அந்த தொந்தரவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல தூள் தூளாகும் அசுர கிரகம் ராகு பகவானும் சரி தொழிற்காரகன் சனி பகவானும் சரி எதிரிகளை உங்க கிட்ட நெருங்கவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் நிறைய ஃபோன் பண்ணி பாத்தீங்கன்னா எனக்கு இவ்வளவு கடன் இருக்குங்க

பல வருஷமா நல்ல நேரம் இல்ல நல்ல அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசுல அப்பேற்பட்ட காத்து இந்த காலகட்டத்துல கொஞ்சமாவது உங்களுக்கு வீசும் கட்டாயமா சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான வருஷமா இருக்கும் இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் அட்டகாசமா இருக்கும் நம்ம சேனல ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நான் உங்களுக்கு கொடுக்கற ஐடியா சரி உரைகள் அந்த வீடியோக்களை ரெகுலரா பாருங்க அது உங்களுடைய வாழ்க்கையில உங்களை மேலும் மேலும் வெற்றி பெற உதவும் உங்களுடைய தொழில லாபம் அபரிவிதமா வளரும் அப்படின்னு சொல்லலாம் தொழில மிகப்பெரியது ஒரு புரட்சியை நீங்க செய்வீங்க நிறைய வாடிக்கையாளர்களை நீங்க வாரி குவிப்பீங்க இது வரைக்கும் லாபம் என்னன்னே தெரியாத உங்களுடைய தொழில் இந்த காலகட்டத்தில் அசுரத்தனமா வளரும் ஏகப்பட்ட வாடிக்கையாளர்கள் வந்து உங்களுக்கு லாபத்தை கொட்டி கொடுப்பாங்க நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க இருக்கீங்க அதற்கேற்ற கிரகம் ராகு பகவான் அவர் இப்போ சாதகமான சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வர அது உங்களுக்கு ஏற்றம் தரும் கட்டாயமா நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நிறையவே இருக்குங்க வெளிநாட்டுக்கு போய் தான் வேலை செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க உள்நாட்டுல கூட வேலை தேடுறீங்க அப்படின்னாக்க நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு மார்ச் மாசம் வாக்குல உங்களுக்கு பிடிச்ச வேலை கை நிறைய சம்பளத்துடைய உங்களுக்கு கிடைக்கும் அதனால தைரியமா உங்களுடைய இன்டர்வியூவை நீங்க பேஸ் பண்ணுங்க எங்கெங்கெல்லாம் ஓபனிங் இருக்கோ ஆன்லைன்லயே நீங்க அப்ளை பண்ணுங்க கட்டாயமா உங்களுடைய கையில வேலை கிடைக்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்க ஏன்னா இருக்கிற பன்னெண்டு ராசியிலேயே உங்களுடைய ராசி தான் அற்புதமான ராசியா இருக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சிலருக்கு அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அரசு தேர்வுகள் எது வந்தாலுமே சரி அது எல்லாத்தையுமே நீங்க அப்ளை பண்ணுங்க புக்ஸ் வாங்கி படிங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க தேவைப்பட்டாங்க கோச்சிங் கிளாஸ் போங்க எக்ஸாம் எழுதுங்க ஏழரை சனி பகவானாக இருந்தா கூட சரி இந்த கால காலகட்டத்தில் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அட்லீஸ்ட் அடுத்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு கிடைச்சே தீருங்க அதுக்கு நீங்க முழு முயற்சியோட ஈடுபடுறீங்க அப்படின்னாக்கா சனி பகவான் போகும்போது கொடுத்துட்டு தான் போவாரு அதுல எந்த மாற்றமும் இல்ல அதனால ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க போக்கஸ் பண்ணிட்டு அது பின்னாடியே போயிட்டே இருங்க ஃபாலோ பண்ணுங்க கட்டாயமா வெற்றி உறுதிங்க திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் விலகி போகுங்க நிறைய பேருங்க நிறைய பேர் நம்ம கிட்டே போன் பண்ணி சொல்லி இந்த மாதிரியான காலகட்டத்தில் பையன் பொன்னாடி ரொம்ப நல்லவதான் அவங்க செஞ்ச இந்த சாப்பாடுல உப்பு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு

ஒரு லோபிளான வாழ்க்கையை நீங்க இனிமேதான் வாழ போறீங்க அதனால எந்த பிரச்சனைகள் இருக்கோ அதை எல்லாத்தையும் தூக்கி போடுங்க வாழ்க்கையை வாழ்வதற்கு அதை சந்தோஷமா வாழறதுக்கு தான் இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தை கட்டாயமா கொடுப்பாரு எப்படியா இருந்தாலும் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒன்பதுல குரு வரதால திருமணம் அமோகமா நடக்குங்க அந்த திருமணத்தால உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷப்படும் காதல் கூட திருமணத்துல போய் முடியல நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன் அது இரு வீட்டாரின் சம்மதத்தோடய திருமணம் நடக்கிறதுக்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு எவ்வளவு வருஷம் உங்களுக்கு தள்ளி போயிருந்தாலும் சரிங்க குழந்தை கொடுப்பதற்கான ஒரு முக்கியமான கிரகம் குரு பகவான் அவர் ஒன்பதுல வரார் உச்சம் பெற்ற குருவால் உங்களுடைய வாழ்க்கையில உச்சப்பட்ச சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க சந்ததி செழிக்கும் மழலை சத்தம் உங்களுடைய வீட்டுல கேட்கும் உங்களுடைய காதுகளை கிழிக்கும் அப்படின்னு சொல்லலாம் கூடவே லாபத்துல வர ராகு பகவானால இடம் மனை நிலம் வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை சொத்துகளை வாங்கி குவிக்கிறது ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ண பணத்தை நீங்க இப்ப எடுத்து அதை அனுபவிக்கிறது எடுத்த வித்து அதன் மூலமா லாபம் கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்குங்க மற்றபடி நான் சொல்றது

நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளுக்கு வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்குங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்